ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு வித்தியாசமான, அதாவது வித்தியாசம்னு இல்லை, நார்மலாக எல்லோரும் பண்ணுறது தான். ஆனால் நம்ம சேனலில் நம்ம போடாதது பட்டாணி உருளைக்கிழங்கு சேர்ந்து ஒரு குருமா பண்ண போகிறோம். இப்போ குக்வர் ஹீட்டப் ஆகிடுச்சு. நான் ஓப்பன் பண்ணிவிட்டு தாளிக்கலாம். நல்லெண்ணெய் தான் ஊற்றுறேன், சும்மா ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய். அதுக்கு தாளிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா சோம்பு, பட்டை, கிராம்பு அவ்வளோதான் போதுமானது. ஆனால் அதுலேயே இது கருவேப்பிலையும் போட்டுக்கிறோம். பெரிய வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இதை அப்படியே ஒரு நிமிஷம் அப்படியே வதங்கினா போதுமானது. ஓப்பன்லேயே வதங்கட்டும், போதுமானது. கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா அடுப்பு நம்ம சிம்மில் வச்சுக்கிறணும். இப்போ அந்த காரத்துக்கு தேவையான மிளகா பொடி, கரம் மசாலா கொஞ்சம் 1.25 ஸ்பூன் போடுறேன். மல்லித்தூள், உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்படியே நம்ம அப்படியே வதக்கிடுறோம் எல்லாத்தையும். இதை நல்லா வதக்குனதுக்கப்புறம், வதக்கினா ரொம்ப நேரம்லாம் இல்லை, ஒன்று சேர்ந்ததுக்கப்புறம் இது தக்காளி பழத்தை நம்ம வந்து மிக்சியில் போட்டு நல்லா பியூராக அடித்து வச்சுருக்கேன். அந்த தக்காளியை அப்படியே ஊற்றிடுறோம். இப்போ அடுப்பு கூட்டி வச்சுருக்கிறேன். அதில் ஒரு கரண்டி தயிர், 2 நிமிஷம் இதை அப்படியே 2 நிமிஷம் தேவையில்லை, 3 நிமிஷம் அடுப்பு ஃபுல்லில் தான் வச்சுருக்கேன். ஒரு நிமிஷத்தில் ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்து பச்சை பட்டாணி உருளைக்கிழங்கு எல்லாம் போட்டு தண்ணி ஊற்றிடலாம். ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு, அவ்வளோதான். இவ்வளோ வதங்கினா போதுமானது. உங்களுக்குள்ள இதெல்லாம் பத்தாது, எனக்கு இன்னும் வதங்கணும்னா நீங்கள் ஓப்பன்லேயே கொஞ்சம் நேரம் வதங்க விடலாம், இல்லை சிம்மில் வச்சும் கொஞ்சம் நேரம் வதக்க விட்டுக்கலாம். ஏஎம்சி குக்வருக்கு இந்த டைம் போதுமானது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பச்சை பட்டாணியை முளை கட்டி போடுறேன். ஏன் முளை கட்டி போடுறோம்னா அதனுடைய நியூட்ரிஷன் அப்படியே கிடைக்கும், பன்மடங்கு நமக்கு சத்துக்கள் கிடைக்கும். எப்படி முளை கட்டினேன்னா முதல் நாள் ஊற போட்டுட்டு மறுநாள் காலையில் தண்ணியை வடிச்சிட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டேன். அதுக்கு மூணாவது நாள் அப்படியே நல்லா முளை கட்டி இருக்கும். நம்ம எடுத்து தேவையான கிரேவி, குழம்பு, சும்மா மசியல் செஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டோடு மட்டும் இல்லாமல் நமக்கு சத்தோடு கிடைக்கும். இப்போ அளவாக தண்ணி ஊற்றிருக்கேன். ஏன்னா நம்ம குழம்பா வைக்கல, கிரேவியாக வைக்கிறோம். இப்போ குழம்பா வைக்கணும்னு நினைக்கிறவங்க இன்னும் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு தேங்காய் கொஞ்சம் அரைச்சி ஊற்றி குழம்பாவும் வச்சுக்கிடலாம். கொஞ்சோண்டு புதினா போட்டுக்கிறலாம். அப்போ தான் அந்த நல்ல பிரியாணி மாசத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம சிக்கி குயிக்கிலிட்டு போட்டு நம்ம மூடிடலாம்.
ப்ரெஷ் பண்ணுறோம், மூடுறோம், அவ்வளோதான். டர்போ வந்ததும் அடுப்பு அமர்த்திடலாம். பச்சை பட்டாணி ஊறினதுனால டர்போ வந்தால் போதுமானது. ஏர் வந்துருச்சு, நல்லா டர்போ வந்துருச்சு பாருங்கள். ஏர் கரெக்டாக வரப்போகுது. டர்போ வந்துருச்சு, ஏர் ரிலீஸ் பண்ணிருச்சு. அடுப்பை நான் ஆஃப் பண்ணிட்டேன், அவ்வளோதான். அப்படியே ஏர் போனதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணுவோம். அப்போ தான் வந்து நல்லா தம்மாயி கிரேவி ரொம்ப செமி கிரேவியாக கிடைக்கும். ஏர் ரிலீஸ் ஆகிடுச்சு பாருங்கள். ஓப்பன் பண்ணுறேன். ஏர் ரிலீஸ் ஆகாமல் ஓப்பன் பண்ண முடியாது. நல்ல கிரேவியாக சூப்பராக இருக்கா? இன்னும் கெட்டியாக வேணும்னா மறுபடியும் என்ன செய்யணும், கொஞ்சம் அடுப்பத்தை வச்சு அப்படியே சுருள கிண்டி இறக்கிறணும்.
நல்லா சாப்பிடுங்க, நல்லா வாழுங்க. நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல வீடியோவோடு சந்திக்கிறேன். Thank you, thank you.